எல்லாரும் வரலாம், ஆண்களும் வரலாம். ஆண்கள் ஒரு சைடு, பெண்கள் ஒரு சைடு நில்லுங்க. உணர்வு ரீதியாகவும் உள் அன்பின் ரீதா ரீதியாகவும் வழி நடத்தி செல்கின்றவன் தந்தை என்கின்ற அற்புதமான நிலைக்குள் ஆசானை வைத்து, அரும் சபையை வைத்து, பெரும் சபையை வைத்து, பெருமகா சபையை வைத்து, பேராற்றல் கொண்ட உயர் சபையை வைத்து, உன்னதமாக ஒன்றும் தெரியாது, ஒன்றும் இல்லை, ஒன்றுமில்லாதவன் அமர்ந்த உயர் சபையிலே இருந்து, உன்னத சபையிலே இருந்து, அற்புத சபையிலே இருந்து, ஆற்றல் மிகுந்த சபையிலே இருந்து, யுக யுக யுகமாக தவம் இருந்த சிவம் அமர்ந்த சிவமகா வாலை சித்த சபையிலே இருந்து, சிவமகா அகத்திய பெருஞ்சபையிலே இருந்து, பெருமகா ஆற்றல்களுடன் பயணப்பட்டு, பேரானந்த வடிவமாக பயணப்பட்டு, பெரும் படையலாம் பிரபஞ்ச படைகளுடனே பயணப்பட்டு, எல்லைகள் தோறும் அவன் எல்லையே என்கின்ற எல்லையில்லாத அற்புதமான பிரபஞ்ச பயணம் அதை நல் பிரபஞ்சத்தை மாற்ற வேண்டும், கலியெனும் யுகத்தை அழிக்காது நல் தர்ம யுகத்தை மலரச் செய்ய அகத்தியன் மேற்கொண்ட, அகத்தியன் பயணிக்கின்ற, அய அகத்தியன் பயணப்படுகின்ற, பயணப்பட வழி நடத்தி செல்கின்ற அற்புதமான தளநிலையிலே இருந்து, தளர்வில்லாத நிலையிலே இருந்து, தலைநிலை கொண்ட போதும் தளர் நிலை வந்த போதும் அற்புதமாக எத்தகைய நிலையிலும் மாற்றமில்லாது, மறு வாக்கில்லாது அகத்தியன் சொன்ன வாக்கு உயர் வாக்கு, உன்னத வாக்கு, உத்தம வாக்கு என்கின்ற அற்புதமான கலியுக மாற்றம் என்கின்ற தாரக மந்திரத்தை தர்மயுகம் மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற அற்புத நோக்கத்தை கொண்டு அற்புதமாக இல் சபைகளை அமைத்து அதன் மூலம் கிளை சபைகள் கண்டு அற்புதமாக எல்லைகள் தோறும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை விதைக்கின்ற அற்புத பணிதனை மேற்கொண்டு வந்த அற்புதமான தருணமதிலே ஆற்றல் மிகுந்த பஞ்ச நிலைகளில் ஒரு நிலையான நீர்த்தலமாக நீரீசனாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்த அற்புதமான திரு ஆனை காவல் என்கின்ற உயர்தளத்தின் உன்னத தளத்தின் அற்புதமான வளாகம் தனிலே உச்சி நிலையிலே பிள்ளை அமர்ந்த அற்புதமான உச்சி பிள்ளையாரின் அனுகிரகம் பெற்ற அற்புதமான காவிரி சூழ் நகரம் தனிலே எறும்பீசன் எல்லை என்கின்ற அற்புதமான தலமதிலே சபை கண்டு ஆற்றல் மிருங்க சமயபுரத்தின் ஆற்றலை கொண்டு பேராற்றலாய் பெரும் மகா கருணை வடிவமாக அகத்தியன் கொடுத்த அற்புதமான கிளை சபையின் இல் சபை கண்ட யாவரையும் வரவேற்று தன்னை தாழ் நிலையிலே தாழ்த்தி கொண்டு உயர்நிலையிலே உன்னதமான அற்புதமான அத்தகைய அகத்தியன் வழிவந்த ஆசானை தந்தையாக, தாயாக, உயர்வான உறவினனாக, அண்ணனாக, தமையனாக, தம்பியாக அற்புதமான அத்தகைய உறவு முறையிலே இணைந்திருந்து அன்பெனும் அற்புதமான அத்தகைய அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் நிலைக்குள்ளே உறைந்து உறைவிடமாக இறைவன் அமர்ந்த அற்புதமான தல நிலையின் ஆற்றல் அறிந்து வரலாறு அறிந்து அதன் வரம் அருளுகின்ற தன்மை அறிந்து வணங்கி நிற்கின்ற யாவரையும் நற்சீடர்கள் யாவையும் நம்பி நிற்கின்ற உயர் சீடர்கள் யாவரையும் உன்னதமாக உன்னதமாக தாத்தா என்கின்ற அற்புதமான சொல்லினை வழங்கி வலம் வருகின்ற மழலைகள் யாவரையும் தொடர்பாளர்கள் யாவரையும் புதிதாக வந்து நற்சபையின் ஆற்றல் கண்டு அதன் மேன்மை கண்டு மென்மை கண்டு உயர்வு கண்டு உன்னதம் கண்டு பறைசாற்று நிலைகளிலே பார்த்தும் கேட்டும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரையும் வரவேற்று இல் சபை கண்டு கிளைச்சபை கண்ட அற்புதமான முதல் நிலையிலே அற்புதமான கிளை நிலை கொண்ட திருச்சிரா முனி அமர்ந்த அற்புதமான தளத்தில் அமர்ந்த ஆற்றல் மிகுந்த ஆற்றல் மிகுந்த சீடர்களாக வலம் வர இருக்கின்ற அற்புதமான இல் சபை கண்ட யாவரையும் மீண்டும் வரவேற்று யாவரும் இன்றைய தந்தை தினமாக சொல்லப்படுகின்ற அற்புதமான தினமதிலே தந்தைக்கு வாழ்த்து சொல்லுகின்ற அற்புதமான நிலையை அவன் அவர்கள் கரங்களிலே கொடுத்து வணங்கி நிற்கின்ற யாவரையும் வணங்கி நிற்கின்ற சபை என்கின்ற அற்புதமான அகத்தியன் வாக்கிற்கிணங்க அன்பால் சூழ்ந்து அருள் முளையால் சூழ்ந்து தவநிலையால் அமர்ந்திருக்கின்ற தவ சிவ மகா சித்தனை வணங்கி நிற்கின்ற யாவரையும் பணிந்து அவர் திருவடி தொட்டு வணங்கி அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாள் என்கின்ற அற்புதமான அன்பே சிவம் என்கின்ற அற்புதமான வாக்குதனை பரவவிட்டு உயர்வான அகத்திய மலையிலே நனைந்து அவர்களின் அற்புதமான அத்தகைய ஆனந்த மலையிலே நனைய இருக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாம் வா வாழ்த்து சொல்லலாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருங்க இருங்க, அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டோம், அகத்திய பெருமான் பேசிக்கிட்டோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் ஈடு இணையில்லா உயர் அறிவுசார் நிலை கடந்த மானிட வாழ்வியல் ஞானமதை கற்றுக் கொடுக்கும் அகத்திய ஞான பட்டறையின் தலைவனே, சிவம் கண்டெடுத்த சித்தனே, அகத்தியன் அகமகிழும் அகத்தியனுக்குள் அகம் கண்ட அகத்தியனே, இல் சபையை நல் சபையாய் மாற்றியமைத்து அச்சபைக்குள் இருக்கும் மானிட நிலைகளை எல்லாம் மகோன்னத நிலையாய் மாற்றியமைக்கின்ற அற்புத மகானாய் சிவமகா வாலை சித்தனாய் சபை கண்டவனே சபையாய் கொண்டவனை சபைக்குள் அமர்த்தி சபையாய் கொண்டவனை சபைக்குள் அமர்த்தி தன்னை சபையாய் நடமிட வைத்திருக்கும் அற்புதமான சித்தனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உம்மை முதலில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்னும் பேராற்றலை அடக்கி ஆள்கின்ற அற்புதமான தவ சிவ சரணாகதி ஆற்றலோடு வலம் வரும் சித்தனை வாழ்வு நிலையில், இகலோக வாழ்வு நிலையில் அவனை வாழும் குருவாக மட்டுமல்லாது தாய் தந்தையராய் ஏற்றுக்கொண்ட சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களே, அகத்தியனுடைய அற்புதமான மாணாக்கர்களே, வாழ்த்துகின்றோம் யாவரையும் அகமகிழ்வோடு.
ஓம் அகத்தீசாய நமக.
அருளாற்றல் கொண்ட ஈசன் அமர்ந்த சபைதனிலே, எம் அன்னை அமர்ந்த தலமதிலே அகத்தியனை அழைத்து அமர வைத்து அகத்தியன் சீடனுக்கு சபை கண்டவர்களே வாழ்த்துகின்றோம். அகத்தியன் வாழ்த்துக உமது தந்தையை என்று அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக. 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 அனை ஓம் அகத்தீசாய நமக. எல்லா நிலைகளையும் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி, அகத்திய பெருமான் சிவத்தோட திருவடியில் சமர்ப்பணம் பண்ணத மாதிரி வாழ்த்து நிலைகளையும் ஆனந்த நிலைகளையும் அற்புதமான வணங்கி நிற்கின்ற நிலைகளையும் மல மழலையர்களோட ஈடு இணையில்லாத அற்புதமான அத்தகைய உயர் உன்னதமாக இணைஞ்சு நிற்கின்ற அற்புதமாக இறை ஆற்றல சித்தன் சிவமகா வாலை சித்தன் அகத்தியன் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள் இருந்து வாலை அம்சமான நிலையிலே உலாவி வருகின்ற வாலை தேவியர் யாவரின் அற்புதமான அத்தகைய நிலைகளையும் அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. சரி, போய் உட்காந்துக்கோங்க.
இகலோக நிலைதனிலே ஏற்றமுடன் இகலோக நிலைதனிலே தந்தையர் தினமாக கொண்டாடி மகிழ்கின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களே, அகத்தியனையும் எம் மைந்தன் சிவமகா வாலை சித்தனையும் வாழும் குருவாக தன் அகத்திற்குள் அகத்தியனுக்கு அகம் அமைத்து அவ அகத்தினுள் அகத்தியன் சீடனான அற்புதமான சிவத்தை அமர வைத்திருக்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம்.
வயறு இழுக்கு வயறு.
ஒவ்வொரு நாளும் அகத்தியர் தினமே என்று வாழ்த்துகின்றோம். யாம் சித்தனை வாழும் குருவான சித்தனை தன் அடியால் நிலைமனதில் அகத்திய நாமம் உரைக்கின்ற பொழுது அவன் நாமம் உள்ளூர எழுகின்ற அற்புதமான ஆற்றலை உணர்பவர்களே, உணர்வு ரீதியாய் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் தினமே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு நொடியும் ஒரு நாளிகை பொழுதேனும் இறையை மறவாதிருக்கின்ற ஆற்றலை கற்றுக் கொடுக்கின்ற ஞான சபையில் இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஒவ்வொரு நொடியும் ஞான நொடியே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அசையும் அசையா நிலைகளில் சிவத்தை காண்கின்ற உயர் ஞானம், அஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் குருவினுடைய அற்புதமான மானிட வாழ்வியல் ஞானமதை உள்ளூர வைத்து வலம் வரும் சீடர்களே வாழ்த்தி மகிழ்ந்து சிவமகா வாலை சித்தனையும் இல்லாளையும் மழலையர்களையும் சிவசூட்சம நூல் என்னும் ஆற்றல் கொண்ட வேலை தாங்கிய சீடர்கள் யாவரையும் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
வயர் இழுக்கு. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது வயர் இழுக்கா மைக்க.